ஒன் கே வரப்போகுது, ஒன் கே, ஒன் கே வரப்போகுது.
லைவ் போட்டாச்சு.
மாடு முட்டு.
ஹலோ மக்களே, வாங்க மக்களே, வணக்கம் ஐந்திணை குடும்பத்திற்கு. ஹலோ மக்களே, வாங்க, வணக்கம். ஐந்திணை குடும்பத்திற்கு வாருங்கள், விடுகதை கேட்கலாம். இன்னும் யாரையுமே காணோம்.
ரெண்டு பேருமே போட்டோடனே வந்துடுவாங்களா?
போது விடுங்க, நேற்று இது வேற. வாங்க மக்களே, வணக்கம். புதுசா வரீங்கன்னா சேனலை லைக் பண்ணிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. லைக் பண்ணுங்க மக்களே, புதுசா வரீங்கன்னா சேனலை. ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க, லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க மக்களே, புதுசா வரீங்கன்னா ஐந்திணை குடும்பத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, விடுகதை நேரம், கதை விடுகதை நேரம்.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சேட் பண்ணுங்க மக்களே, பேசலாம். ம். லைக் பண்ணுங்க மக்களே. வாங்க மக்களே, வணக்கம். ஐந்திணை குடும்பத்திற்கு இருட்டா இருக்கான்னு பார்க்காதீங்க. வாங்க மக்களே, கரண்ட் இல்ல. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா வரீங்கன்னா ஐந்திணை குடும்பத்தை கதை விடுகதை நேரம். Like and subscribe please friends. ஒரு விடுகதை சொல்லுங்க. ஓ, ஒரு விடுகதை சொல்லுங்க.
ஆழ குழி வெட்டி அதுல ஒரு முட்டை இட்டு அண்ணாந்து பார்த்தா தொண்ணூறு முட்டை.
என்னது?
ஆழ குழி வெட்டி அதுல ஒரு முட்டை இட்டு அண்ணாந்து பார்த்தா தொண்ணூறு முட்டை.
வாங்க மக்களே, வணக்கம். புதுசா வரீங்கன்னா சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. யார் இருக்கீங்க தெரிஞ்சுக்குவோம். சேட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? எங்க அம்மா தான் வந்துருச்சு ஃபர்ஸ்டா. ம்.
கால்ல கொசு கடிக்குதா?
லைக் பண்ணுங்க மக்களே. வாங்க, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசா வரீங்கன்னா. இங்க பன்னெண்டு புள்ளி எட்டு. வாங்க மக்களே, வணக்கம். புதுசா வரீங்கன்னா சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க.
கீழ பாரு, சைடுல பாரு.
இது எப்படா கண்டுபிடிச்சு? யார் சொல்லி கொடுத்தா? நீனா? ஆ, சரி சொல்லு. மேல பாரு சொல்லு.
சாப்பிட்டீங்களா மக்களே? வாங்க மக்களே, வணக்கம்.
ஆ, மேல பார்த்தாச்சு. கீழே ம் பார்த்தாச்சு. ம் பார்த்தாச்சு. கீழே பார்த்தாச்சு. சைடுல பார்த்தாச்சு. இந்த சைடுல பார்த்தாச்சு. ம் கீழே பாரு, மேல பாரு, கீழே பாரு. ஆ, கொசு புடுங்குதுமா கால்.
வாங்க மக்களே, வணக்கம். ஐந்திணை குடும்பத்திற்கு வாருங்கள். தூங்கிட்டீங்களா எல்லாரும்? வாங்க, நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம் வாங்க.
சுச்சுக்கிட்டு கால்லையே.
வாங்க மக்களே, வணக்கம்.
இது மாதிரி மாறிட்டேன். இருந்தா பாரு போச்சு.
இருக்கு பன்னெண்டு புள்ளி எட்டு.
கொசு புடுங்குது. ம் ம்.
ம்.
இதுல எதோ சிவப்பு.
அங்கிட்டு.
இதுவா?
ம்.
பாரு.
ஆமா.
கொசு புடுங்குது, கொசு புடுங்குது, கொசு புடுங்குது.
வாங்க மக்களே வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, பார்த்துக்கிட்டே இருக்காம வாங்க.
நண்டு வருது, நரி வருது, நண்டு வருது, புலி வருது, புலி வருது. நண்டு வருது, நரி வருது, நண்டு வருது,
லைக் பண்ணுங்க. புதுசா வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம்.
நண்டு வருது, நரி வருது, நண்டு வருது.
வாங்க மக்களே வணக்கம்.
நண்டு வருது, நரி வருது.
எது இது சேவ் பண்ணுறியா? எது சேவ் பண்ண?
ம்.
இதுவா சேவ் பண்ண?
நண்டு வருது, நரி வருது, முட்டை வருது, புலி வருது, புலி வருது, புலி வருது.
இதுவா? இது என்னது?
கருப்பு. ம். வாங்க மக்களே, என்ன மக்களே பண்றீங்க? பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, இருட்டா இருக்குன்னு வாங்க பேசலாம்.
நண்டு.
யாரையுமே காணாமல.
ஷேர் பண்ணு.
ம்.
சொல்லு. ஆளை புளி வெட்டி ஆள் ஒரு முட்டை இட்டு அண்ணாந்து போட்டா
வேறு இது கருப்பு. ஆ, இது கருப்பு.
ம். ம்.
நண்டு வருது, நரி வருது, நண்டு வருது. நண்டு கோயிலு. நண்டு வருது, நரி வருது, நண்டு வருது.
வாங்க மக்களே வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வாங்க பேசலாம். வாங்க வணக்கம், இரவு வணக்கம், வாங்க பேசலாம்.
அத்தாக்கா அத்தா அங்கே லைட். இது மம்மு நெய் பருப்பு. ம். வலி வலி வலி.
எனக்கு இன்னொன்னு இன்னொன்னு வேணும். கொக்குவ பாரு, இன்னொன்னு வேணும்.
வாங்க மக்களே, வணக்கம், பேசலாம்.
இல்லாட்டி போதும். கம்மி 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 காக்கா திட்டு
யாரையுமே காணாமல போகல.
உன்னை வளர்த்துக்கிட்டு இருக்காங்களாம்மா. ஒரு குட்டி பிள்ளை.
வாங்க மக்களே, வணக்கம் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே.
ஏன் அவனுக்கு தான் அது நாய்க்கு
என்ன ஓடிடுறீங்களா மேல மேல தள்ளிட்டு இருட்டா இருக்கவும்?
அவ்வளோ அவ்வளோதான். இருட்டா இருக்கும்போது தெரிஞ்சு
யாரையுமே காணா.
கையில அழுத்த முடியல.
மூணு பேர் மாட்டிட்டேன். ரொம்ப இதுவாக இருக்கும், டைட்டாக இருக்கும்.
நீ எப்ப எல்லா வேலையும் மாட்டேங்குது.
இதான் மூணு நாலாவது
இன்னைக்கு மட்டும் எத்தனை சப்ஸ்கிரைப்?
முப்பத்தி ரெண்டு இருந்துச்சு.
முப்பத்தி ரெண்டுல தான் இருந்துச்சா? அப்புறம் நாற்பத்தி ரெண்டு இருபது வந்துருக்கு,
ஏய்
பத்தொன்பது வந்துருக்கு.
முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஒன்று.
நாங்க நீங்க பேசுங்க யாரும் சும்மா பேசு.
வாங்க மக்களே வாங்க. ஆழக்குழி வெட்டி அதுல ஒரு முட்டை இட்டு அண்ணாந்து பார்த்தா தொண்ணூறு முட்டை. அது என்ன மக்களே சொல்லுங்க. இப்ப நன்னி வந்திருக்காங்க, நன்னி வாங்க. மூணு பேர் லைக் பண்ணிட்டாங்க, நாலு பேர் வாட்ச் பண்றாங்க. ஏய் வாட்ச் பண்றாங்க. வாங்க வாங்க, நன்றி நன்றி. ஏன் இருமா,
ம், சிவப்பு தானே?
ம்
கருப்பு சிவப்பு தானே?
பேசிட்டு தாரேன். சரி உட்காரு, பேசிட்டு தாரேன்.
சிவப்பு கலர்ல.
வாங்க பானு சகிலா எல்லாரும் வாங்க. என்ன பண்றீங்க? பானு வாங்க, சகிலா வாங்க, ஏசு வாங்க, தாத்து வாங்க, தாத்து மாமா வாங்க, தாத்து மாமா வாங்க, ஏசு மாமா வாங்க, தாத்து மாமா வாங்க, சகிலா மாமி வாங்க, மஞ்சு அத்தை வாங்க, பானு மாமி வாங்க, தஜிலி அம்மா வாங்க. வந்து லைக்க போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க. எங்க போனீங்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷலு? ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் என்ன? ஐயோ என்ன போட்டு மல்லு கட்டுறாளே. பேசிட்டு தாரேன் இரு, பேசிட்டு தாரேன். லைக் பண்ணுங்க மக்களே. வாங்க மக்களே, நன்றி மக்களே. மூணு லைக் போட்டீங்க. Thank you thank you thank you thank you thank you. அம்மா புடவை மடிக்க முடியல, அப்பா பணத்தை எண்ண முடியல, அது என்ன சொல்லுங்க. கொசு பொக்கிற மொய்ய பாரு. சங்கீத வித்துவான் ஊசிய போடுவார், காசு வாங்க மாட்டார். அவர் யார்? நீ அங்கே போக மாட்ட போ. ஐயோ என் காது போச்சு, காது போச்சு. யார் அது? யாரோ யூடியூப்ல வந்திருக்கா. யூடியூப் வந்திருக்கு. டா ஏய் யூடியூப்காரர் எதுவும் போட்டுருக்காங்க.
என்ன? Dangerous, your account is banned, close live video notification.
என்ன?
Dangerous, your account is banned, close live video notification. என்னாச்சு தெரியலையே.
ஏன் நீ காற்று ரேட்டு வந்துச்சு.
எண்டு கொடுத்துட்டேன்.